மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே, மதிப்புக்குரிய தலைமை செயலாளர் அவர்களே, ஹாக்கி இந்தியா பிரசிடென்ட் மதிப்புக்குரிய டாக்டர் திலீப் குமார் டிர்கி அவர்களே, ஹாக்கி இந்தியா செக்ரட்டரி ஜெனரல் மதிப்புக்குரிய திரு போலாநாத் சிங் அவர்களே, எம்எஸ்எஸ்டிஏடி மதிப்புக்குரிய திரு ஜே மேக்நாத் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே, ஹாக்கி இந்தியா ட்ரெஜரர் மதிப்புக்குரிய திரு சேகர் மனோகர் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். பதினாலாவது Hockey Men's Junior World Cup தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் மதுரையில் நவம்பர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் பத்து வரை நடைபெறவுள்ளது. ஹாக்கி மென்ஸ் ஜூனியர் வேர்ல்ட் கப்பின் ட்ரோஃபியை அறிமுகப்படுத்துமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக நடைபெறவுள்ள பதினாவது ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டிக்கான வெற்றி கோப்பையினை அறிமுகப்படுத்தி சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னிலையேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், Hockey India President, General Secretary மற்றும் ட்ரெஷரர் ஆகியோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த சீர்மிகு விழாவில் பங்கேற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் இணைய வழியாக விழாவில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர், துறை தலைவர்கள் அனைவரையும், மதிப்பிற்குரிய நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், நாமக்கல் நகர்மன்ற தலைவர், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் இணை இயக்குனர் மற்றும் மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அனைத்து அலுவலர்களையும் விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை காணொலி காட்சி வாயிலாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இணையான வசதிகளுடன் கூடிய மேம்படுத்தப்பட்ட திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை கட்டடத்தை காணொலி வாயிலாக திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி மருத்துவத்துறை புதிய மாற்றத்தின் பாதையில் முன்னேறி வருகிறது. இந்நிலையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் ரூபாய் இருபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் தரைத்தளத்துடன் கூடிய நான்கு தளங்களாக புதிய மருத்துவ கட்டிடம் அமைக்கப்பட்டு இன்று மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இம்மருத்துவமனையில் ஆண் மற்றும் பெண் புறநோயாளிகள் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, அறுவை அறைகள், மகப்பேறு மற்றும் குழந்தைகள் புறநோயாளிகள் பிரிவு, பல் மற்றும் கண் மருத்துவ பிரிவு, எக்ஸ்ரே பிரிவு, பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுகள், மகப்பேறு மற்றும் எலும்பு முறிவு அறுவை அறைகள் உள்ளிட்ட நவீன மருத்துவ வசதிகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. மேற்கண்ட சிறப்பு வாய்ந்த திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையின் புதிய கட்டிடத்தை மக்களின் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்து மருத்துவ சேவைகளை அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றி பொதுமக்களின் நலனுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியாக மரியாதைக்குரிய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை நன்றியுரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் திருச்செங்கோடு தொகுதி மக்களின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் மருத்துவ கட்டமைப்பை பார்த்து பார்த்து மேம்படுத்திக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திருச்செங்கோட்டிற்கு தனி கவனத்தை செலுத்தி என்றால், அவருடைய தனி கவனம் செலுத்தப்படாமல் இருந்திருந்தால் திருச்செங்கோட்டிற்கு இந்த மருத்துவமனை வந்திருக்காது. அப்படிப்பட்ட சூழலில் திருச்செங்கோட்டுக்கு இந்த சிறப்பான மருத்துவமனையை கொடுத்து இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். முதலமைச்சரோடு உறுதுணையாக இருந்து பம்பரமாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றி இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனை உத்தரவிட்டு நிதி ஒதுக்கியிருந்தாலும் எங்களோடு உறுதுணையாக இருந்து அவ்வப்போது என்ன வேண்டும் என்று கேட்டு கேட்டு எங்கள் திருச்செங்கோடு மருத்துவமனைக்கு செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற தலைமைச் செயலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். துறை செயலாளர் உள்பட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் திருச்செங்கோடு தொகுதி மக்களின் சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்கள் வழிபாட்டு தலங்களாக மட்டுமல்லாமல் சமூக நோக்கோடு கல்வி நிறுவனங்கள், பயிற்சி பள்ளிகள், கருணை இல்லங்கள், மூத்த குடிமக்கள் உறைவிடங்கள், மனநல காப்பகம், மருத்துவ மையங்கள் போன்றவற்றையும் நடத்தி வருகின்றது. திருக்கோயில்கள் சார்பில் நடத்தப்படும் பயிற்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு உணவு, உடை, உறைவிடத்துடன் மாதந்தோறும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டிற்கான சட்டமன்ற அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் பதினெட்டு பயிற்சி பள்ளிகளில் முழு நேரமாக பயிலும் மாணவர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊக்கத்தொகை ரூபாய் பத்தாயிரம் மற்றும் பகுதி நேரமாக பயிலும் மாணவர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊக்கத்தொகை ரூபாய் ஐந்தாயிரம் ஆகியவற்றிற்கான வங்கி வரவை வரவைகளை வழங்கிட வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை துறை சார்பில் அன்புடன் வரவேற்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர்கள் உள்ளிட்ட அலுவலர்களையும் வரவேற்று பயிற்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊக்கத்தொகைகளை வழங்கி சிறப்பித்திட வேண்டுமாய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
க க ஆனந்தியா, செல்வி சே காயத்ரி, செல்வி பே மகேஸ்வரி, செல்வி மோ அபிதா, செல்வி செல்வி ஹேமாஸ்ரீ, ஆ தாமரைக்கண்ணன், கி நேதாஜி, கு பத்ரி நாராயணன், ஆ அபிமுகேஷ், கு தேவி பிரசாத்,
தற்போது மாணவர்கள் சார்பில் மாணவர் அபிமுகேஷ் நன்றி தெரிவிப்பார்.
அருணாச்சலம். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா. எனது பெயர் ஆ அபிமுகேஷ். எனது தந்தை விவசாய வேலை செய்து வருகிறார். நான் கும்பகோணத்தில் வசிக்கிறேன். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் சார்ந்த அர்ச்சகர் பள்ளியில் மு முழு நேர பயிற் பள்ளி பயிற்சியில் சேர்ந்து பல் சேர்ந்துள்ளேன். இந்த பயிற்சி பள்ளியில் நல்ல முறையில் அர்ச்சகர் பள்ளி நடத்துவதாக சேர் அறிந்துள்ளேன். திருக்கோயில்களில் அர்ச்சகர் பணியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை இந்த பயிற்சி பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அனைவருக்கும் கட்டணமின்றி உணவும் உடையும் உறைவிடமும் தருவது மட்டுமின்றி பயிற்சி காலத்தில் ஊக்கத்தொகையாக மாதம் ரூபாய் பத்தாயிரம் வழங்கியிருக்கிறது. இதனை கேள்விப்பட்டு மிக்க நன்றி ஐயா. தாங்கள் தந்தையை போன்ற கனிவான உள்ளத்தோடு எங்கள் குடும்பச் சூழலை உணர்ந்து தக்க தருணத்தில் ரூபாய் நாலாயிரத்திலிருந்து பத்தாயிரத்தை ஊக்கத்தொகையை உயர்த்தி வழங்கியதற்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது ஊக்கத்தொகையை மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா கையால் வாங்கியதால் மிகவும் பெருமை கொள்கிறேன். மிக்க நன்றி. வணக்கம் ஐயா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலைத்துறை திருக்கோயில்களின் சார்பாக நடத்தப்படும் பயிற்சி பள்ளிகளில் முழு நேரமாக பயிலும் மாணாக்கர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊக்கத்தொகை ரூபாய் பத்தாயிரம் மற்றும் பகுதி நேரமாக பயிலும் மாணாக்கர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊக்கத்தொகை ரூ ஐயாயிரம் ஆகியவற்றுக்கான வங்கி வரைவோலைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதல துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அவர்களுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வேலூர் வேலூரில் அமைக்கப்பட்டுள்ள மினி டைடல் பார்க் திறந்து வைப்பது மற்றும் ராசிபுரத்தில் மினி டைடல் பார்க் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டுவதற்கான இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே வருக வருக என்று மகிழ்வுடன் மகிழ்வுடன் வரவேற்கிறேன். மேலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய தலைமை செயலாளர் எம்டி டுட்க டிட்கோ உள்ளிட்ட அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். முதலாவதாக வேலூர் மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் அறுநூறு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் அமை அமைத்துள்ள மினி டைடல் பார்க்ஸ் திட்டத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கும்படி மாண்பு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் முப்பத்தேழு கோடி ரூபாய் செலவில் மினி டைடல் பார்க் அமைப்பதற்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி வைக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது.
தமிழ்நாட்டில் பரவலான தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை உறுதி செய்ய நிலை இரண்டு மற்றும் நிலை மூன்று நகரங்களில் மினி டைடல் பூங்காக்கள் நிறுவிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் டைடல் நியோ திட்டம் அறிவிக்கப்பட்டது. தற்போது வேலூர் மாவட்டம் அப்துல்லாபுரம் கிராமத்தில் ரூபாய் முப்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் அறுபதாயிரம் சதுரடி பரப்பளவில் தரைதளம் மற்றும் நான்கு தளங்களுடன் அறுநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் கட்டப்பட்டுள்ள டைடல் நியோ பூங்கா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. மேலும் நாமக்கல் மாவட்டம் அண்டகளூரில் ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் அறுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூறு சதுரடி பரப்பளவில் தரை தளத்துடன் மூன்று தளங்கள் மற்றும் மேல் தளம் கொண்டு அறுநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் கட்டப்பட உள்ள டைடல் நியோ பூங்கா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த இவ்விரு கட்டடங்களிலும் ஐடி, ஐடிஇஎஸ், ஸ்டார்ட் அப்ஸ் போன்ற நிறுவனங்கள் இடம்பெறும் வகையில் குளிர் சாதன வசதிகள், ஒருங்கிணைந்த கட்டிட மேலாண்மை அமைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய அதிநவீன வசதிகள் ஏற்படுத்தப்படுகிறது.
இந்த திட்டங்களை திறந்து வைத்து மற்றும் அடிக்கல் நாட்டிய திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
அடுத்ததாக வெள்ளூர் மினி டைடல் பார்க்கில் தள ஒதுக்கீடு ஆணையை ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் நிறுவனத்திற்கு வழங்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தொழில்துறை மற்றும் டைடல் நிறுவனத்தின் சார்பாக வேலூர் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காவினை திறந்து வைத்தமைக்கும், நாமக்கல் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தொழில்துறை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.